நாளென்ன செய்யும் வினை தான் என்ன செய்யும் கோளென்ன செய்யும் கொடும் கூற்றென்ன செய்யும் குமரேசன் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் சண்முகமும் தோளும் கடம்பும் இருக்கையிலேனே பாட்டு உண்டு. Cotton business very good very good. நல்லது நல்லது. உங்களுக்கு தையல் ஆர்டர்கள் வருதாம்மா ரேவதி? நீங்கள் ஆர்டர்கள் வர்றதுக்கு உங்கள் தையல் மெஷினில் ஒரு லெமன் போட்டு வச்சுக்கோங்க. அந்த லெமன் வாடினதும் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுக்க ஒரு லெமன் போட்டு நீங்கள் வராகியம்மன் பாதத்தில் வச்சே வாங்கிட்டு வரலாம். ஒரு பழத்தை வராகியம்மனுக்கே விட்டுட்டு ஒரு பழத்தை கொண்டாந்து உங்கள் தையல் மிஷின் ட்ராயரில் போடுங்க. நல்ல ஆர்டர்ஸ் வரும். உங்கள் கையில் எவ்வளோ ஒரு திறமை இருக்குது. நன்றி நன்றி நன்றி. நீக்கி நன்றி நன்றி. மார்பில் வளர்த்தி. வாங்கம்மா வாங்க. கஜா வணக்கம். நீங்கள் நான் சொன்னதை செய்யுங்க. வராகியம்மன் கோயிலுக்கு போகையிலெல்லாம் 2 கனியை கொண்டு போங்க. ஒன்றை சூலத்தில் குத்திருங்க. 2 பழத்தை அம்மன் பாதத்தில் வச்சு ஒன்று அம்மனுக்கே கொடுத்துட்டு ஒன்றை கொண்டு வந்து உங்கள் தையல் ட்ராயரில் போடுங்க. வந்து குமியும், உங்களால் தாக்கு பிடிக்க முடியாது. இல்லை கட்டிங் டேபிளில் ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுருங்க. உங்களுக்கு தாக்கு பிடிக்க முடியாத அளவு வரும். வழக்கில் வெற்றி பெற ஐஏஎஸ் ஆக என்ன செய்யணும்? நீங்கள் என்ன செய்யுங்க? செய்யுங்க. ஹெச்பி நீங்கள் வழக்கில் வெற்றி பெறதுக்கும் ஐஏஎஸ் ஆகிறதுக்கும் சிவனும் நந்தியுமா இருக்கிறாங்கல்ல, அந்த கோயிலை 12 பிரகாரம் வாங்க. தினமும் ஒரு கைப்பிடி அருகம்புல் கொண்டு நந்தி முதுகில் வைங்க. வில்வம் ஒரு கை கொண்டு போய் அர்ச்சகர்கிட்ட கொடுத்து உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி நான் ஐஏஎஸ் ஆகணும்னு மனசில் வேண்டிக்கிட்டு அர்ச்சனை செய்யுங்க. கண்டிப்பாக நடக்கும். 12 நாள் செய்யணும். 12வது நாள் சக்கரை பொங்கல் செய்து அர்ச்சகர்கிட்ட சொல்லிடுங்க, சக்கரை பொங்கல் செய்ய பிரசாதம் போட்டுருங்க ஒரு அரை கிலோ போலேன்னு சொல்லிட்டு உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. காரியம் சக்ஸஸ்.
ஐஏஎஸ் ஆக என்னுடைய நல் ஆசிர்வாதங்கள். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஐஏஎஸ் நல்ல ஒர்க்கு ஹார்டு பண்ணுங்க, நல்ல கோச்சிங் சென்டரில் சேருங்க, ராவு பகலாக படிங்க. உங்கள் ஏமை தவிர்த்து வேறு எதையும் ஏறிட்டு பார்க்காதீங்க. Surely you will be an IAS. I assure you. Surely you will achieve your goal. புரிஞ்சுதா? சாய்பாபா விரதம். சாய்பாபா, ஐயோ பாபான்னு நீங்கள் கூப்பிட்டாலே போதும். நான் பாபா பாபான்னு தான் கூப்பிடுவேன். வியாழக்கிழமை தோறும் இருக்கணும், சாய்பாபா கோயிலுக்கு போகணும். அன்னதானத்துக்கு ஏதாவது அரிசியோ பருப்போ தேங்காயோ காய்கறியோ ஏதோ கொடுக்கலாம். கொடுத்து நீங்கள் வியாழக்கிழமை தோறும் பாபாவை போய் கும்பிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற்றம் வரும். பண பிரச்சனை தீர ஆனந்தி செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் கும்பிடுங்க. உங்கள் செல்லுக்கு ரிங்டோனாக முருகருடைய பாடல்களை போட்டுக்கோங்க. வீட்டில் அமர்ந்த நிலையில் மகாலட்சுமி படம் வச்சு கும்பிடுங்க. ஒரு தட்டத்தில் உப்பு வச்சு பச்சை கற்பூரம் அது மேலே வச்சு பொருத்தி விடுங்க. ஒரு 2 கரண்டி உப்பு வைங்க ஒரு தட்டத்தில், அது மேலே பச்சை கற்பூரம், அதை பொருத்தி விடுங்க. அந்த வாசனை வீடு பூரா பரவட்டும். அந்த உப்பை நீங்கள் வாஷ் பேஷனில் கரைச்சி விட்ருங்க. இல்லை செடி கொடிகள் இருந்தால் அதோடைய தூரில் கரைச்சி விட்ருங்க. உங்களுக்கு பண பிரச்சனை.